ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் பார்க்க போகிற இரண்டாவது அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ரெண்டாவது போட்டி அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு வந்து ரெண்டு போட்டி நடைபெற்றது. இது ரெண்டாவது போட்டி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் நம்ம லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கும் நடைபெற்றது. இந்த போட்டி பொறுத்த பார்த்தீங்கன்னா, ஜெய்ப்பூரில் இருக்கிற சவாய் மான்சிங் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இது வந்து ராஜஸ்தான் ராயல்ஸோட ஃபஸ்ட்டு ஹோம் கிரவுண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, டாஸ் வின் பண்ண நம்ம லக்னோவோட கேப்டன் ரிஷப் பண்ட் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் பண்ணுன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம லக்னோ அணி வந்து பார்த்திங்கன்னா 180 ரன்கள் அடித்து 5 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் முடித்தாங்க. இதில் வந்து யார் டாப் ரன் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எய்டன் மார்க்ரம் வந்து 66 ரன் அடித்தார். நம்ம ஆயுஷ் பதோனி வந்து இம்பேக்ட் பிளேயராக களமிறங்கி அவர் வந்து 50 ரன் அடித்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, கடைசி ஃபினிஷிங் வந்து அப்துல் சமத் வந்து 10 பாலில் 30 ரன்னுங்கிற ஒரு மிக பிரமாண்டமான ஒரு இன்னிங்ஸ் ஆடினார். 300 ரன் ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடினார். அந்த ஆட்டத்தின் காரணமாக தான் 130 ரன் வரைக்கும் போச்சு. கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா 27 ரன் அடித்தார். ஸோ அதுதான் வந்து வெற்றிக்கான சூத்திரமாக பார்க்கப்பட்டது. இதில் வந்து யார் டாப் ரன் ஸ்கோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மூணு பேர் தான் டாப் ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தாங்க. ராஜஸ்தானோட பவுலிங் எடுத்து பார்த்தோம்னா, நம்ம வனிந்து ஹசரங்கா வந்து 2 விக்கெட் எடுத்தார். அதே போல் ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஒரு விக்கெட் எடுத்தார். சந்தீப் சர்மா ஒரு விக்கெட்டு, நம்ம துஷார் தேஷ்பாண்டே ஒரு விக்கெட்டு. ஸோ இதுதான் வந்து நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸோட பவுலிங் கார்டாக வந்து இருக்குது. ஸோ இதன் பிறகு பேட்டிங் செய்ய வந்த நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து பார்த்தீங்கன்னா 178 ரன் மட்டுமே அணிக்கு முடிஞ்சு 2 ரன் வித்தியாசத்தில் வந்து எல்எஸ்ஜிட்ட வந்து வெற்றி பறி கொடுத்துட்டாங்க. இதில் காமெடி ஆஃப் என்ன பார்த்தீங்கன்னா, கடைசி அதாவது 18வது ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் கையில் தான் மேட்ச் வந்து இருந்துச்சு. பட்டு இருந்தாலும் அவேஷ் கானுடைய சிறப்பான பவுலிங்கின் காரணமாக போட்டி அப்படியே தலைகீழ மாறிடுச்சுன்னு சொல்லுவேன். இதில் வந்து யார் டாப் ரன் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து 74 ரன் அடித்தார். அதே போல் புதிதாக களமிறக்கப்பட்ட 14 வயது இளம் கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைபவ் சூரியவன்சி அவர் வந்து பார்த்திங்கன்னா 34, 20 பால் 34 ரன் அடித்தார். அவர் ஃபஸ்ட்டு பால்லேயே வந்து ஐபிஎல்ல தான் சந்தித்த முதல் பந்திலேயே சிக்ஸ் அடித்தார். அது ஒரு பெரிய ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஸோ யசஸ்வி ஜெய்ஸ்வால் 74 ரன்னு, நம்ம ரியான் பராக் 39 ரன்னு, நம்ம வைபவ் சூரியவன்சி 34 ரன்னு. ஸோ இவங்க மூணு பேரும் தான் வந்து டாப் ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்னோவோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா, நம்ம ஆவேஷ் கான் வந்து 3 விக்கெட் எடுத்தார்.
எய்டன் மார்க்ரம் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ 85 ரன் பார்ட்னர்ஷிப் வந்து அவர் தான் வந்து உடைச்சார். இந்த வெற்றிக்கு காரணம் வந்து அவர் தான் நான் சொல்லுவேன். அவர் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். நம்ம ஷர்துல் தாக்கூர் வந்து ஒரு விக்கெட்டு. ஸோ இதான் வந்து நம்ம எல்எஸ்ஜியோட பவுலிங் கலா வந்துருந்துச்சு. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா 2 ரன் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. இத்தனைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ரன் ஹெட்மயரும் நம்ம துருவ் ஜுரேலும் வந்து களத்தில் தான் இருந்தாங்க. அதாவது 19 வரைக்கும் களத்தில் தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் அவேஷ்கானோட சிறப்பான பவுலிங்கில் வந்து இவர் நம்ம சிம்ரன் ஹெட்மயர் வந்து அவுட் ஆகிட்டார். அவர் அவுட் ஆகாமல் கடைசி வரைக்கும் இருந்தால் வின் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து ரெண்டாவது மேட்சாக வந்து பார்த்திங்கன்னா கையில் இருந்த போட்டி வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து விட்டுட்டாங்க. ஸோ அவங்களுடைய இந்த திடீர் முயற்சி பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடுமாறு கேட்டுக்கிறேன். முக்கியமான தகவல்னு பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து ஆடல, அவருக்கு பதிலாக தான் வைபவ் சூரியவன்சி ஆடினார். பட் அந்த இளைஞருடைய திறமையை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடுமாறு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.